ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது உங்கள் SMT 360. நம்ம சேனலோட நோக்கம் மக்களை சிரிக்க வைக்கிறது மட்டுமே. நம்ம வீடியோஸ் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம்.
நீ வந்து நீ இப்படி சொல்கிற அதெல்லாம் தவறு, அது தப்பு, தவறான செயல், சொல்லக்கூடாது. நான் எனக்கு கல்யாணம் ஆகி 2 குழந்தை இருக்குது, இப்படி நீ கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொல்கிறது தவறு அப்படின்னு சொல்லி இவருக்கு எடுத்து சொன்னேன்.
குத்து விளக்கு குத்து விளக்கு சத்தியமான குடும்ப குத்து விளக்கு.
அவர் வந்து பரிதாபத்தில் வந்து தான் என்னை சொன்னாரு. ஆனால் அது தவறுன்னு நான் எடுத்து சொன்னேன். அப்போ அவர் சொன்னார், சரி நான் பேசலை, அவர் ஃப்ரெண்டில் தான் பேசணும் சொன்னார். அவர் 1008 தவறுகள் செஞ்சுருக்காரு. நான் செஞ்சது இந்த ஒரு தவறு தான். இவர்னால தான் அந்த தவறுகள். இவர்கிட்டயே நான் பேசிக்கிறேன். எங்கள் வீட்டுக்காரர் பேசின மேடம், ஒரு ஃபோட்டோ எடுத்து வச்சிருக்கேன்.
நீ தவறுதான் பண்ணலையே.
அதாவது வந்து தவறுகள்னா வந்து மித்த எந்த தவறு இல்லை, ஒரு ஃபோட்டோ எடுத்து வச்சிருக்கிறேன். அந்த ஃபோட்டோவை வச்சுட்டு இது வரைக்கும் என்னை திட்டிக்கிட்டாரு.
மாட்டிக்கினாரு ஒருத்தர், இவரை காப்பாத்தணும் கத்திரி, இவரை காப்பாத்தணும் கத்திரி. மாட்டிக்கினாரு ஒருத்தர்.
இவரோட சுத்தணுங்கிற ஆசையெல்லாம் எனக்கு இல்லை மேடம். என்ன எப்படி சொல்றது எனக்கு தெரியல.
எனக்கு புரியவே இல்லை. ஏன்னா நீங்க வந்த உட்கார்ந்து உங்க புருஷன் மேல கம்ப்ளைண்ட் பண்றீங்க. ஒரு தவறு செஞ்சாலும் 1000 தவறு செஞ்சாலும் தவறு தவறுதான்.
தவறுதான்.
இந்த என் தோள் கொடுக்குறேன் அழறதுக்கு. தோள் கொடுத்தீங்களா?
சூசைட் பண்ணிக்கிறேன்.
சூசைட்.
நான் சூசைட் பண்ணிக்க போகிறேன், அந்த பொண்ணு என்னை வேண்டான்னு சொல்லிட்டா, அந்த பொண்ணுக்கு என்கேஜ்மெண்ட் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லி.
8வது படிக்கும்போது அந்த பொண்ணு எத்தனாவது படிச்சுட்டு இருந்தா? 5வதா?
நான் ஒரு அடா கொடம், அம்மா மூஞ்சி ஓட்ட படம், ஆயா ஒரு பழைய படம், என்ன கண்ணு விடும் என் கூட தான்.